ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் ஞான உபதேசம் என்ற தலைப்பில் ஏழாவது பாடலில் திருவே தெல்லமுதே அருட்சித்த சிகாமணியே கருவேற்ற கருவேர் அற்றிடவே களைகின்றேன் என் கண்ணுதலே மருவே மாமலரே மலர் வாழ்கின்ற வானவனாம் குருவே என் குருவே எனக்கு உண்மை உரைத்தருளே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். திருவே என்றும் நிலைத்த அனாதியான இறைவன், அனாதியான காற்று, அனாதியான ஆன்மா, அனாதியான அறம். அனாதியான ஆன்மா விருப்பு காரணமாக எனது நானாகி பிறவி பெருங்கடல் நீந்த வழி தெரியாது அறியாமை எனும் இருளில் சிக்கி தவிக்கும் ஆன்மாவை கரையேற்ற வந்த கலங்கரை விளக்கம்தான் நம் சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகள். சித்த சிகாமணியே, சிகா என்பது தலை, சிகை அலங்காரம் என்போம். மணி புருவ மத்தியில் ஆறு பட்டையாய் சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் உள்ளது என உரைநடை பகுதி மூன்றாவது தலைப்பில் கூறுகிறார் நம் ஐயா. சித்து சித்தி இதெல்லாம் ஆற்றல், சக்தி. அருள் என்பது கடவுள் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. இந்த சிறிய தயவை கொண்டு பெரிய தயவை பெற்றால் தெல்லமுதம் நாம் செய்த பரோபகார செயலால் நமக்கு ஆற்றல் கூடி அது பூரணமாகும் போது இறைவனின் உபகார சக்தி கூடி மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பணும். இது முழுக்க முழுக்க ஜீவகாருண்ய யோகத்தால் பெறக்கூடிய தயவு அமுதம். நம் பெருமான் பெற்றார். அதனால் அருளொளி அடைந்தனை அருளமுது உண்டனை அருள்மதி வாழ்கவென்று அருளிய சுவமே என்பார். கருவேற்றிடவே களைகின்றேன் என் கண்ணுதலே. வயல்வெளிகளில் களை எடுப்பார்கள். களை எடுத்தா வேரோடு பிடுங்கி போட்டு விடுவார்கள். அப்போ திரும்ப முளைக்காது, அவ்வளவுதான், முடிந்தது. அதுபோல் இந்த ஆன்மானு பிறவி பெருங்கடல் நீந்த ஒரே வழி ஜீவகாருண்ய ஒழுக்கம் மட்டும்தான்.
ஜீவதயவு புரிய புரிய நமக்கு நாம் செய்த பரோபகாரத்தால் ஆற்றல் கூடி கூடி இந்த ஆற்றல் கண்ணுதலே என் புருவமத்தியென கூடுவார். இதனை கண்ணனையீர் உம்மை காண ஆசை கடல் பொங்குகின்றது வாரி உடல் தங்குகின்றது வாரீர் எனவும் கண்டால் அணைந்தாலன்றி காதல் அடங்காது என் உண்மணியீர் இங்கு வாரி என்பார். கண் தயவாகணும், கல்லாய மனம் கரையணும். ஜீவனில் எவ்வித பேதமின்றி ஆன்மா ஒருமை உணர்வுடன் ஆன்மநேய ஒருமைப்பாட்டுடன் ஜீவதயவு புரிந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைய நனைய அப்பதான் அருளமுதம் சுரக்கும். அருளமுது உண்டால் உணவு உறக்கம் நின்று புரோமத்தியில் திருக்கதவும் திறந்து திரைகளெல்லாம் தவிர்த்தே திருவருளாம் பெருஞ்சோதி காண வேண்டும். இது நம் பெருமான் கண்டார். அதனால் நமக்கு தெளிவாக கூறுகிறார். நாம் ஆண்டவரிடத்து அன்பும் உயிர்களால் தயவும் கொண்டு ஜீவதயவு புரிய புரிய திருக்கதவு புருவமத்தி திறக்கணும். இறைவன் அப்பொழுது நம்முடன் அணைவார். நம் பெருமானுக்கு தன்னையே எனக்கு தந்தருள் ஒளியால் என்னையும் வேதித்த என் தனி அன்பே என்பார். அன்பு அருளாகி அருள் இன்பமாகி வேதியியல் மாற்றம் அடையும். நாமும் பாடுபட்டால் நம்மையும் அவர் வேதித்து அந்த ஞானமை சித்தி இன்ப நிலையை பெற்று நாமும் ஆதியும் அந்தமும் அறிந்தனே நீயே ஆதியாகிய பிறப்பிலே அனாதியான நிலையை அடைந்து விடலாம். மருவே மாமலரே மலர் வாழ்கின்ற வானவனாம் மறு மனம் மலரே மாமலரே மல்லிகை பூ மனம் வீசும். இது மேலே பூக்கும், பூத்தால் மனம் வெளியெங்கும் பரவும். இது புற வான்நிலை அனுபவம். அகநிலை அனுபவம் வேலையம் வேலாயுத முதலியாருக்கு கூறிய உபதேசத்தில் நம் பெருமான் தெளிவாக கூறுகிறார். புருவமத்தியில் வெண்தாமரை மலர் மலர்ந்திருப்பதாக என கூறுவார். இந்த தா இந்த தாமரை மலராகிய மூளை பூக்காம கூம்பாக உள்ளது. காரணம் பூக்கும். எப்பொழுது பூக்கும்? அவ்வியம் ஆதி ஓர் ஆறும் தவிர்த்த பேர் அவ்வியல் உலர்த்தும் அருட்பெருஞ்சோதி என்பார். இந்த தீய மனம் விலகி நன்மனமாகி எது நிலையில்லாதது என்கின்ற இயற்கை அறிவு பெற்று ஆண்டவரிடத்து அன்பும் உயிர்கள்பால் தயவு மட்டும் கொண்டு பாடுபட பாடுபட உரைமனம் கடந்த அன்பர் நிலை நின்று கல்லாய மனம் கரைய கரைய மனம் உருக கண்களில் நீர் பெருக பெருக கண்களில் நீர் பெருகி காலெல்லாம் வழிந்து ஓடிட ஊற்றெழும் நீர் உடம்பு நனைய நனைய மடலெல்லாம் மூளை மலரும், மலர்ந்தால் மனம் வீசும்.
கற்பூரம் மணக்கிறது என் கணவர் உடம்பு முழுவதும், கணவர் திருமேனியிலே கலந்த மனம் அதுதான் என்பார் நம் குருநாதர். இந்த எஞ்சான் உடம்பிற்கு சிரசே பிரதானம். ஆக சுத்த சன்மார்க்க அனுபவம் கண்டத்திற்கு மேலே என்பார் நம் ஐயா. உருவே என் குருவே எனக்கு உண்மை உரைத்தருளே, அருளே நம்மியல் அருளே நம் உரு. ஆக அருள் என்பது கடவுள் தயவு. இந்த தயவு ஏழை பின்பற்றி ஜீவ தயவு புரிய புரிய எனைத்தும் துன்பிலா ஏழளித்து எண்ணி அனைத்தும் தர தயாராக உள்ளார் நம் குருநாதர். பூ என்பது அறியாமை, ரூ என்பது அறியாமை நீக்கி நாம் மேலேற அவர் மேலேறி நமக்கு வழி கூறுபவர், அவரே குரு. அப்படி உள்ள மெய்குரு நம் ஐயா மட்டும்தான். அந்த குரு உலக நிலை அருள்நிலை என நாம் தெளிவு பெற தெளிவாக கூறி நம்மை மேலேற்றணும். அருள் என்பது கடவுள் தயவு, ஜிவகாருண்யம் என்பது ஜிவர்கள் தயவு. சிறிய தயவு கொண்டு இறைவனின் பெரிய தயவு பெற வேண்டும் என இயற்கை தனி உண்மையை எடுத்து கூறி தருமச்சாலிய தருமச்சாலை வழியாக போய் ஞான சபையில் தோரிசன்னம் கண்டு செத்தி வளாகத்தில் நானூற்றி நாற்பத்தெட்டு கோடி ஆற்றல் பெற்று மறைந்து நின்று உலகெல்லாம் பரவ உலகினில் உயிர்களுக்கு வரும் இடையூற்றை நீக்கி உள்ள குருவே என இறைவனை குருவாக போற்றுகிறார். இறைவனை கண்ட நம் ஐயா நாம் அவருடைய அனுபவம் பெற ஜீவகாருண்ய ஒழுக்கம் நின்று பாடுபட்டு பலன் பெற வேண்டும் என நம் குருவை போற்றுவோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.